விழுவது போல் கொஞ்சம் விழுவேன் எனது எதிரிகள் சுகம் காண.
என்று சற்று பின்தங்கி இருந்த உலக நாயகன் kamalhaasan Vikram படத்தின் மூலம் மலை போல் எழுந்தார். விக்ரம் தந்த வெற்றியால் அடுத்தடுத்து பல படங்களில் கமிட் ஆகி தன்னை மீண்டும் ஒரு சகலகலா வல்லவன் என்று நிரூபித்திருக்கிறார். விக்ரமுக்கு பின் அஜித்தின் துணிவு இயக்குனர் ஹெச் வினோத் அவர்களுடன் KH 233 இணைவதாக இருந்தது. பின்பு மணிரத்னத்திடம் கதை கேட்ட கமல் அவர்கள் அந்த கதையில் இம்ப்ரெஸ் ஆகி மணிரத்னத்திற்கு கால்ஷீட் கொடுத்து ஹெச் வினோத்தை டீலில் விட்டார். இறுதியாக மணிரத்னத்துடன் தக் லைஃப் உறுதியானது. நாயகன் கதையை நினைவுபடுத்தும் வகையாக கெட்டப்பில் பின்னியிருந்து என் பேரு ரங்கராய சக்திவேல் நாயக்கன், காயல்பட்டினக்காரன் என்று நாயகன் ஸ்டைலில் ப்ரோமோவை வெளியிட்டிருந்தார் கமல். ப்ரோமோ வந்ததிலிருந்து படத்திற்கான எதிர்பார்ப்பு பல மடங்கு கூடியது. மேலும் தக் லைஃப் படத்திற்காக கமலுடன் த்ரிஷா, ஜெயம் ரவி, கௌதம் கார்த்திக் என பல முன்னணி நட்சத்திரங்கள் இணைந்துள்ளனர். கடந்த ஆண்டு ஏற்பட்ட இடைவெளியை சரி செய்யும் வண்ணம் இந்த ஆண்டு இந்தியன் 2 மற்றும் தக் லைஃபையும் வெளியிட முடிவு செய்துள்ளார் கமல். சமீபத்தில் இந்த படத்திற்கான படப்பிடிப்பு சென்னையில் இனிதே ஆரம்பிக்கப்பட்டது. 4 வேடங்களில் நடிக்க உள்ளாராம் கமல். இப்போது உள்ள தகவலின்படி முரட்டு தாடி மீசை என முரட்டுத்தனமான தோற்றத்துடன் உள்ள கதாபாத்திரம் மட்டுமே வெளிவந்துள்ளது. ஏன் இந்த தாமதம் என்று கேட்டதற்கு பிக் பாஸ் ஷோவில் கலந்து இருந்ததால் கெட்டப்பை மாற்ற முடியவில்லை என்றும் இப்போது அந்த நிகழ்ச்சி முடிவுற்றதால் கெட்டப் மாற்றத்திற்கு கமல் ஓகே சொல்லியதாக கூறப்படுகிறது. உலக நாயகனுக்கு கெட்டப்பை மாற்றுவதற்கும் செட்டப்பை மாற்றுவதற்கும் சொல்லியா கொடுக்கணும். 35 வருடங்களுக்கு பின்னான இணைவு என்பதால் நாயகனை விட பல மடங்கு எதிர்பார்ப்பை கூட்டியுள்ளது மணிரத்னத்தின் தக் லைஃப்.